காலபைரவர் தோன்றிய வரலாறு பற்றி தெரியுமா? காலபைரவர் சிவனின் ஒரு உக்கிர உருவமாக கருதப்படுகிறார். இந்த கதையை சிவ மகா புராணம் மற்றும் பிற புராணங்கள் விவரிக்கின்றன. ஒருமுறை தெய்வீக தூய்மையும் சகல அறிவும் கொண்ட பரமசிவன் மீது பிரம்மதேவன் திருட்டுப்பழி சுமத்த முயன்றார். பிரம்மா தன்னை துவக்கத்திலிருந்து படைப்பின் கடவுளாக கருதி சிவனை விட தானே மேன்மையுடையவன் என்று எண்ணினார். பிரம்மா சிவனை சிறுமைப்படுத்தி, நானே படைப்பின் தந்தை, எனக்கே எல்லாம் அறிவு என்று கூறினார். இது சிவனுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தது. கோபமுற்ற சிவன் தனது மூன்றாவது கண் விழித்து தன்னுடைய சக்தியிலிருந்து ஒரு வேர் உருவாக்கினார். அந்த வீரர்தான் கால பைரவர். அவர் மிக வீரமான, கோபமான மற்றும் கருநிறம் கொண்ட ஒரு உருவம். பிரம்மாவின் ஐந்தாவது முகத்தை துணித்தார். இதனால் பிரம்மா தன் பெருமையை துறந்தார். ஆனால் பிரம்மஹத்தி தோஷம் நேர்ந்ததால் காலபைரவர் சிவனின் கட்டளையின்படி காசி நகரத்திற்கு சென்று அங்கு பாவம் தீர்த்து கொண்டு தங்கினார். காலபைரவர் வழிபாடு. காலபைரவர் காலத்தை, நேரத்தை காக்கும் தெய்வமாக கருதப்படுகிறார். அவரை வழிபட்டால் தடைபடாத வெற்றி கிடைக்கும். சிறப்பு வழிபாடு அஷ்டமி தினங்களில் அமாவாசைக்கு பிறகு 8ஆம் நாள் காசியில் உள்ள காசி விசுவநாதர் கோயிலில் முக்கியமான காலபைரவர் தலம் உள்ளது. காலபைரவர் அவதாரத்தின் முக்கியம். காலம் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே சிவன் காலபைரவரை உருவாக்கினார். காலபைரவரை வழிபட்டால் பயங்கள் நீங்கும், எதிரிகள் விலகுவார்கள். அவரை புனிதமான இடங்களில் காவல் கடவுளாகவும் வணங்குவர். இவ்வாறு சிவன் சிருஷ்டி, ஸ்திதி, லயத்தை, படைப்பு, பாதுகாப்பு, அழிவு சமநிலையாக்குவதற்காக காலபைரவரை உருவாக்கினார்.